ஒரு குடம் பாலில் ஒரு 2 துளி விஷம் கலந்துச்சுன்னா என்ன ஆகும்? மொத்த பாலுமே விஷமாக மாறிடுதா? அதே தான். அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தீர்ப்பு மாறுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெர்ஜரிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இந்த உச்ச நீதிமன்றத்தையே ஏமாத்துற ஒரு விஷயம், எந்த நீதிமன்றத்தை ஏமாத்துறதும் தவறு தான். ஏமாற்றி ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. அப்போ அதன் விளைவு என்னவா இருக்கும் நீங்களே யூகிச்சுக்கலாம். உச்ச நீதிமன்ற பதிவாளர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னொன்று இருக்கு, பர்ஜரி அப்ளிகேஷன்ஸில் ஈவன் அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் கூட கைது செய்யப்படலாம்.
ஆல்ரெடி இடைக்கால தீர்ப்பு. அப்போ இது ஒரு உறுதிபட அந்த வாதத்துக்கு வரும்பொழுது, அது இப்போ அவருடைய உச்சநீதிமன்ற பார்வைக்கு வரும்பொழுது தீர்ப்பே கூட மாற வாய்ப்பு இருக்கோ?
கண்டிப்பாக உறுதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நிச்சயமாக வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வரும்போது அதில் உள்ள இது எல்லாத்தையும் படித்து பார்த்தாங்கன்னா அதிர்ந்து போயிடுவாங்க.
இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, இதுவரை நடந்த எஸ்ஐடியோட என்கொயரி இருக்கு இல்லையா, அந்த ரிப்போர்ட் வந்து அப்படியே அவங்களுக்கு போகுமா? அந்த நிலைமை என்ன ஆகும்? இல்லை ஒரு நபர் ஆணையர் அருணாச்சலேசனுடைய இதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இது இந்த வழக்கில் எந்த பாதிப்பை, எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எல்லாத்தையுமே வந்து
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற ஒரு முக்கியமான நீதித்துறை ஆளுமை அரசு வழக்கறிஞர் திரு மாதவன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
என்ன நடக்குது? உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு உத்தரவு போடாது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. ஆனால் ஊடகங்களில் பல்வேறு செய்திகள் வெளிவருகிறது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தரப்பாக இருக்கிறது. ஒரு அரசு வழக்கறிஞரா இந்த நீதிமன்றத்தில் என்ன நடந்தது? ஏன்னா இன்னைக்கு வில்சன் வேற மாதிரி சொல்றாரு, ஊடகங்களில் செய்திகள் வேற மாதிரி வருது.
நீங்கள் சொல்கிறது சரி. நானும் சில ஊடகங்களில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தேன். அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தேன். சில ஊடகங்களில் சரியாக சொல்கிறாங்க, சில ஊடகங்களில் வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு சார்புகளை எடுத்து சொல்கிறாங்க. உண்மையில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லணும்னா, சுருக்கமாக இன்றைக்கி வந்து மொத்தமாக 5 பெட்டிஷன். இன்றைக்கி வந்து ஜட்ஜ்மெண்ட் வெள்ளிக்கிழமை, கடந்த வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி 10/10 வந்த கேஸுக்கு இன்றைக்கி ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் பண்ணி வச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் தான் வாசிக்கிறாங்க.
ம்
இன்றைக்கி எந்த விதமான வாத பிரதிவாதங்கள் எதுவுமே இன்றைக்கி நடக்கலை. ஜட்ஜ்மெண்ட் மட்டும் தான் இன்றைக்கி வாசிக்கிறாங்க. அதுக்கு இடையில நடந்த டெவலப்மெண்ட்ஸ் இதை முக்கியமாக நம்ம வந்து கருத்தில், யாருமே இதை பெரும்பாலானவர்கள் வந்து கருத்தில் கொள்ளலை.
ம் ம்
இந்த சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நடந்த டெவலப்மெண்ட்ஸ் என்ன, வெள்ளிக்கிழமை அங்கே கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நடந்த டெவலப்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எப்படி மாறலாம் அப்படிங்கிறது.
ம் ம்
நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி திரு மாண்புமிகு அஜய் ரஸ்தோகி அவர்களை வந்து கமிஷனுக்கு தலைவராக போட்டு 2 IPS officers, அதாவது தமிழ்நாடு கேடரை சேர்ந்த, தமிழ்நாட்டை சேராத,
தமிழ் அல்லாதவர் தானே எடுத்துக்கணும்.
ஆமாம் அப்படிதான், தமிழர் அல்லாதன்னு வச்சுக்கோங்களேன்,
அது எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழ்நாடு கேடரை சேர்ந்த தமிழர் அல்லாத. அது நாம் எப்படி என்ன நினைக்கிறதுனா, விஜய் வந்து ஒரு ஃபேமஸ் நடிகராக, சினிமா நடிகராக இருக்கிறதுனால, சினிமா நடிகர் உங்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு பிடிச்ச நடிகராகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காத நடிகராகவும் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து அது மாதிரி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கலாம்.
அப்புறம் அஸ்ரா கர்க் யாருன்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லை?
நீங்கள் உண்மையில் அதுவும் அதே, அவரும் அதே தான். அஸ்ரா கார்க் வந்து பஞ்சாப்பை சேர்ந்தவர், அவரும் வந்து தமிழ்நாடு கேடரை சேர்ந்த தமிழர் அல்லாத ஒரு IPS officer தான். ஸோ இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு சொன்னதுக்கு வரேன் நான். உச்சநீதிமன்றம் வந்து கமிஷனுக்கு அவர் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியை கமிஷனுக்கு தலைவராக போட்டு 2 IPS ஆஃபீஸர்ஸை நீங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு போட்டு 3 பேரும் சேர்ந்து கமிஷன் வந்து என்கொயரி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து நம்ம தமிழக அரசு நியமிச்சிருந்த கமிஷனையும் வந்து அந்த கமிஷன் தமிழக அரசு நியமிச்சிருந்த ஒரு நபர் ஆணையம் திருமதி மாண்புமிகு அருணா ஜெகதீசன் அவர்கள் அமைச்சிருந்த ஆணையத்தில் இருந்த விசாரணைகளையும், அது போக SIT இருக்கு இல்லைங்களா, சிறப்பு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அஸ்ரா கார்க் தலைமையில், இந்த ரெண்டுலேயும் இது வரைக்கும் என்னென்ன விசாரணைகள் பண்ணியிருந்தாங்களோ அந்த விசாரணை சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் FIR உட்பட அனைத்து விஷயங்களையும் வந்து இந்த குழுவுக்கு கொடுத்துடணும், உச்சநீதிமன்றம் அமைச்ச இந்த கமிட்டிக்கு கொடுத்துடணும் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆர்டர்.
எஸ்ஐடி ஒரு நபர் ஆணையத்தினுடைய அருணா சதீஷ்.
இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, மொத்தம் வந்து இதில் 5 பெட்டிஷன் சார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தவெக தரப்புல இருந்து தாக்கல் பண்ணியிருந்த பெட்டிஷன் கட்சி சார்பில்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பன்னீர்செல்வம் அப்படின்னு ஒரு நபர், அவர் வந்து தன்னுடைய மகன் வந்து அவர் இப்போ பெட்டிஷன்லேயே வந்து மகனுடைய வயசு கூட அவருக்கு தெரியல அப்படிங்கிறது, அது மாதிரி ஏற்கனவே விமர்சனங்கள் அதை பற்றி வந்துச்சு.
ஆமாம்
மூணாவது நபர் வந்து செல்வராஜ்னு ஒருத்தர்.
ஆமாம்.
நாலாவது செல்வராஜுக்கு வந்து தன்னுடைய மனைவி இறந்துட்டாங்க அந்த ஸ்டாம்பீட்ல அப்படிங்கிறது.
ஆ
நாலாவது வந்துட்டு பிரபாகரன் ஒருத்தர், அவர் வந்து தன்னுடைய சகோதரியும் தன்னுடைய ஃபியான்சி 2 பேருமே வந்து இது மாதிரி இறந்துட்டாங்கங்கிறது அவருடைய தரப்பு.
ம் ம்
அஞ்சாவது வந்து GS மணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகண்ட், அவர் எதுலையும் பாதிக்கப்படாதவர்.
ஓகே.
அவர் வந்து ஆனால் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல வழக்காக போட்டிருக்கிறார். ஸோ இதில் வந்து இந்த 5 பெட்டிஷனுக்குமே இன்னைக்கு வந்திருக்கிற இந்த இன்ட்ரீம் ஆர்டர் வந்து காமன் ஆர்டர் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு வந்திருக்கிறது இறுதி தீர்ப்பு அல்ல, இது இடைக்கால தீர்ப்பு.
இடைக்கால தடை. ஓகே.
இடைக்கால தீர்ப்பு தான் கொடுத்துருக்காங்க, இறுதி தீர்ப்பு இன்னும் வரல. அது தமிழக அரசு சார்பில் வந்து கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறதுக்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழக அரசு சார்பில் இது வரைக்கும் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தமிழக அரசு சார்பில் வந்து இனிமேல் தான் கவுண்டராக ஃபைல் பண்ணுவாங்க.
ஓகே.
கவுண்டர் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை படிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வருவாங்க. இதுக்கு இடையில முக்கியமான ஒரு விஷயம் இதில் என்ன நடந்ததுன்னா, இந்த கடந்த 2 நாளில் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, அவங்க வந்து 2 பேர், நான் சொன்னேன் இல்லையா, அந்த 5 பெட்டிஷனர்ஸில் 2 பேர் பன்னீர்செல்வம், செல்வராஜ், இவங்க 2 பேருமே இவங்களுடைய தரப்புல பன்னீர்செல்வம் தரப்புல என்னன்னா, பன்னீர்செல்வம் மனைவி வந்து அவங்க கணவனால் கைவிடப்பட்ட பெண்ணுன்னு சொல்லி பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து
ம் ஆமா,
ஒரு சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க.
உறுதிப்பட சொல்றாங்க.
அவங்களும் அவங்க பேட்டியிலே சொல்றாங்க, தானும் தன்னுடைய தாய் தன்னுடைய சகோதரர் 3 பேரும் சேர்ந்து தான் இந்த பையனை நாங்கள் வளர்த்தோம். இவர் வந்து எதுக்குமே பார்த்ததில்ல, ஒரு பேனா பென்சில் வாங்கி கொடுத்ததில்லை, இந்த பிள்ளையை பார்த்துக்கிட்டதே இல்லை, எதுவுமே அவருக்கு தெரியாது. இறந்து போன அன்னைக்கு கூட வரல, வந்தாரு, வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வரல, அந்த குழந்தையோட முகத்தை கூட சரியா பார்க்கல, பேருக்கு வந்து நின்றுட்டு போயிட்டாரு.
வரல,
இவருக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, இந்த குழந்தையோட நலனுக்கு இவருக்கு எதுவுமே இல்லை, பணத்துக்காக மட்டுமே வந்து பண்ணியிருக்காரு, யாருடைய தூண்டுதலின் பேர்லயோ பண்ணியிருக்காருன்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க.
பணத்துக்காகத்தான் போயிட்டு சொல்றாங்க. ஆமா.
அதுக்கும் அடுத்து உச்சகட்டமாக பார்த்தீங்கன்னா, இந்த செல்வராஜுங்கிற நபர் அவருடைய பேட்டியை நானும் பார்த்தேன்.
ம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு,
வேலை வாங்கி தர்றதா?
நான் வேலை வாங்கி தர்றேன், என் பையனுக்கு வேலை வாங்கி தர்றேன், அதிகமான வந்து காம்பன்சேஷன் வாங்கி தர்றேன்னு சொல்லி வந்து ஒருத்தர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், எங்கள் பஞ்சாயத்து தலைவர், அவர் வந்து முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி தலைவர், அவர் வந்து எங்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிட்டு போனார் அப்படிங்கிறது. ஆனால் இவங்க வந்து அதை எஸ்எல்பியாக ஃபைல் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு.
புரியுது.
ஸோ சிபிஐ வேணுங்கிறது, சிபிஐனா என்னன்னு தெரியல, அவர் ஒரு சாதாரண ஆளாக இருக்கிறார். இன்றைக்கி அவங்க 2 பேர் தரப்புல இருந்தும் இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் ஆஜராயிருக்காங்க. அவங்களுக்கு வழக்கு பதிவு செய்யறதுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் இதில் பர்ஜரின்னு சொல்லுவோம். பர்ஜரி சட்டத்தில் வந்து அது ஒரு சொல்லாடல் வந்து எப்படி இருக்கும்னா, பர்ஜரி அப்படிங்கிறது, பர்ஜரிங்கிறது என்னன்னா கோர்ட்டை ஏமாத்துறது.
ஓகே. ஓகே.
அது எந்த கோர்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆரம்பித்து உச்சநீதிமன்றம் வரைக்கும், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எந்த கோர்ட்லேயுமே வந்து ஒரு பொய்யான தகவல் சொல்கிறது, பொய்யான வழக்கு தாக்கல் பண்ணுறது, ஃப்ராடு பண்ணி ப்ரொசீடிங்ஸில் வந்து போகிறது.
ஆ ஆ.
ஸோ அது எல்லாமே வந்து இந்த பர்ஜரிக்கு கீழே வரும். இது வந்து ஒரு கிரிமினல் குற்றம், சரிங்களா?
ஓ.
அது சுப்ரீம் கோர்ட்டு பல ஜட்ஜ்மெண்ட்ஸில் இதே மாதிரி விஷயங்களில் சொல்லியிருக்காங்க. Fraud vitiates solemn proceedings, fraud vitiates solemn proceedings, அதாவது புனிதமான நீதிமன்ற நடவடிக்கைகளை இந்த ஃப்ராடு வந்து கெடுத்துரும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அந்த அந்த ஒரு வார்த்தையை வச்சு தான் இது எல்லாமே பார்ப்போம்.
Okay. ம்.
இப்போ இங்கே வந்து இந்த காமன், நான் அதுக்கு தான் அந்த உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொன்னது காமன் ஜட்ஜ்மெண்ட்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா?
ஓகே.
இந்த 5க்கும் சேர்ந்து காமன் ஜட்ஜ்மெண்ட்டில் 2 பேர் ஃப்ராடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களே வந்து சொல்லிட்டாங்க, எங்கள் பேரில் நாங்கள் போடலை அவன் அப்படிங்கிறத வந்து செல்வராஜும் பன்னீர்செல்வம் தரப்புல இருந்து 2 தரப்புல இருந்து எங்களுக்கு தெரியாமல் வந்து இது போட்டுட்டாங்க, நாங்கள் சிபிஐ என்கொயரி கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ என்னாகும், இப்போ இவங்க தரப்புல இருந்து வழக்கு தாக்கல் செய்யும் போது, ஏன்னா அவங்க உச்சநீதிமன்றத்தில் அவங்க தோன்றி சொல்லிட்டாங்க,
ஓ.
சரி.
இது பொய் வழக்கு அப்படின்னு. இப்போ நீங்கள்
இல்லை, அதுவுமே நீங்கள் என்கொயரி பண்ணணுங்க, நீங்கள் அதுவும் சிபிஐ விசாரிக்கின்ற மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அந்த இது ஒருவேளை உண்மை இருக்கும் பட்சத்தில்.
இல்லை அது சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படிங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறது வேற.
ஓகே.
இப்போ இது இவங்க ஓரலா சொன்னது. இப்போ நாளைக்கு இவங்க வழக்கா தாக்கல் பண்றாங்க,
ஓ, புரியுது புரியுது. ஓகே,
அதுக்கு ஒரு ஃபைண்டிங்ஸ் கொடுக்கணும்ல உச்ச நீதிமன்றம்.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
அப்போ அது அது அதோட ப்ரொசீஜர் என்னன்னா, இப்போ எந்த நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அது உயர் நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து கீழமை மாவட்ட நீதிமன்றங்களாக எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வந்து ஒரு பெர்ஜரி ஃபைல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், பெர்ஜரி அப்ளிகேஷன், பெர்ஜரின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணுறாங்கன்னா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொன்னால், அது உண்மையா என அந்த நீதிமன்றம் கருதும் பட்சத்தில் அந்த நீதிமன்றம், இப்போ இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இதே எடுத்துக்கோங்களேன், இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டில் இருக்கிற இந்த உச்சநீதிமன்ற வழக்கில் இவங்க போய் சொல்கிற பட்சத்தில் பெர்ஜரி வழக்கு தாக்கல் செய்தால், இவங்க ஒரு ஐஏ இன்ட்ரீம் அப்ளிகேஷன் வந்து தாக்கல் செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ தாக்கல் செஞ்சாங்கன்னா இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, உச்சநீதிமன்றம் அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் எடுத்துக்கிட்டு பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வர்றதை பார்த்துட்டு உச்சநீதிமன்ற பதிவாளருக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடும்.
ஓ,
என்ன உத்தரவிடுவாங்க? அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற உச்சநீதிமன்றம் அமைஞ்சிருக்கிற ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் உச்சநீதிமன்ற பதிவாளர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு.
ஓகே. ம் ம்.
இந்த நபர் உச்சநீதிமன்றத்தை ஏமாத்தி ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு. அப்ப அதன் விளைவு என்னவா இருக்கும் நீங்களே யூகிச்சுக்கலாம். உச்சநீதிமன்ற பதிவாளர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு சாதாரண ஒரு மனிதன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த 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 கம்ப்ளைண்ட்ல வந்து நடவடிக்கை எடுத்தோ இல்லை எடுக்காமலோ உயர் நீதிமன்றத்துக்கு போய் உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா அதன் வீரியம் எவ்வளவு இருக்கும் உங்களுக்கு யோசிச்சு பாருங்க.
அப்போ ஆல்ரெடி இடைக்கால தீர்ப்பு. அப்போ இது ஒரு உறுதிபட அங்கே வாதத்துக்கு வரும்பொழுது, அது இப்போ அவருடைய உச்சநீதிமன்ற பார்வைக்கு வரும்பொழுது தீர்ப்பே கூட மாற வாய்ப்பு இருக்கோ?
கண்டிப்பா உறுதியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நிச்சயமா வந்து நீங்க இந்த அப்ளிகேஷன் வரும்போது அதுல உள்ள இது எல்லாத்தையும் படிச்சு பார்த்தாங்கன்னா அதிர்ந்து போயிடுவாங்க. உச்சநீதிமன்றத்திலே வந்து முழுக்க முழுக்க, ஏன்னா இதுல நீங்க இன்னொன்னு இருக்கு, பர்ஜரி அப்ளிகேஷன்ஸ்ல ஈவன் அந்த சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர் கூட கைது செய்யப்படலாம்.
ஓ, வழக்கறிஞர் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா? ஓ, புரியுது.
உண்மை சார். இப்போ நான் இருக்கேன், நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்க, நான் ஒரு வழக்கறிஞராக இருக்கேன், என்கிட்ட நீங்கள் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுக்குறீங்க, ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்ககிட்ட வக்காலத்து வாங்குற பொறுப்பு என்னுடையது.
ஆமாம், சொல்லாமல் சரி. கண்டிப்பாக.
நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வக்காலத்தில் வந்து எனக்கு நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய கேஸை நான் வாதாடுறேன்னு சொல்லி நீங்களும் நானும் 1 to 1 பேசிக்கிட்டு தான் எனக்கு கொடுக்கணும். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு மூணாவது நபராவோ அஞ்சாவது நபர் மூலமாகவோ நீங்கள் அதை கொடுத்து விட்டு அதை நான் போய் வழக்கு தாக்கல் பண்ணுறேன்னா ஆக்சுவலி அட்வொகேட்ஸ் ஆக்ட் படி அது மாதிரி செய்யவே கூடாது.
ம் ம் ம்.
சீனியர் கவுன்சில்ஸ் இருக்கலாம். சீனியர் கவுன்சில்ஸ் வந்து அது பாருங்கள், இதுலேயே வந்து ரெண்டு விதம் இருக்குது. வழக்கறிஞர்கள் வந்து எங்களை மாதிரி வந்து வழக்கறிஞர்கள், அதுக்கப்புறம் வந்து டெசிக்னேட்டட் சீனியர் கவுன்சில்ஸ் இருப்பாங்க. அந்த டெசிக்னேட்டட் சீனியர் கவுன்சில்ஸ் கிளையண்ட்டை பார்க்கவே கூடாது.
ஓ,
அவங்க வந்து எங்களை மாதிரி வழக்கறிஞர்கள் தான் அவங்களுக்கு வந்து கேஸ் கொடுக்கணும்.
வழிகாட்டணும்.
அவங்க நாங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து ப்ரீஃப் பண்ணணும். ஆனால் நாங்கள் ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறோம் நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபரை நேரடியாக பார்த்துருக்கணும், அவர் எனக்கு வக்காலத்து கொடுத்துருக்கணும்.
ம்
இப்போது இந்த உச்சநீதிமன்றத்தில் வந்து AOR அப்படின்னு சொல்லி அட்வொகேட் ஆன் ரெக்கார்டுன்னு சொல்லி அவங்க மட்டும்தான் வந்து வழக்கு பதிவு, அங்கே வந்து வழக்கு தாக்கல் செய்ய முடியும். எல்லா வழக்கறிஞர்களாலையும் வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. இப்போ அந்த 2 AOR இருக்காங்க இல்லையா, இப்போ இந்த 2 AORும் அது அஃபிடவிட் வேற ஃபைல் பண்ணியிருப்போம், நான் இந்த வழக்கை தாக்கல் செய்கிறேன்னு.
ம் ம்
யார் அந்த சம்மந்தப்பட்ட பெட்டிஷனர் வந்து பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
அப்போது இது எல்லாம் பொய்ன்னு ஆயிடுதா?
ஆமாம், உறுதிப்பட தெரிஞ்சிருமே.
அப்போது உச்சநீதிமன்றம் என்ன பண்ணும்? நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்ச அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு யாருன்னு பார்க்கும். அப்போ அவங்கக்கிட்ட வந்து கேட்பாங்க, உன்னை யார் வந்து பார்த்தாங்க? என்னை இவர் பார்க்கல, இந்த சோன்சோ தான் பார்த்தாங்க. ஏன்னா இவருக்கு வந்து வேற எந்த மொழியும் தெரிஞ்ச மாதிரி தெரியல, இவர் ரொம்ப ஒரு சாதாரண ஆளாக இருக்கார். இப்போ செல்வராஜ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா. ஸோ அப்போ வந்து இவரால் இங்கேருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போயோ இல்லை தொடர்பு கொண்டோ கொடுத்துருக்க முடியுமா அப்படிங்கிற அவரே இல்லைன்னு வேற சொல்கிறாரு.
ம்
அவரே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சு போச்சு அங்கே.
ஆமாம், முடிஞ்சு.
ஸோ அப்போ பெர்ஜரி அப்படிங்கிறது வரும்போது உங்களுக்கு இது வந்து ஒரு உச்சநீதிமன்ற நடவடிக்கைகள்ங்கிறது ஒரு சாலம் ப்ரொசீடிங்ஸ். இந்த சாலம் ப்ரொசீடிங்ஸில் போய் இந்த ஃப்ராடு விஷியேட் பண்ணால் என்ன ஆகும்?
பெரிய சிக்கலாக வாய்ப்பு.
ஒரு குடம் பாலில் ஒரு 2 துளி விஷம் கலந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம்
மொத்த பாலுமே விஷமாக மாறிடுதா? அதே தான். அதனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தீர்ப்பு மாறுறதுக்கு மிகப்பெரிய அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பெர்ஜரிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் உச்ச நீதிமன்றத்தையே ஏமாத்துற ஒரு விஷயம், எந்த நீதிமன்றத்தை ஏமாத்துறதும் தவறு தான்.
ம்
அதே நேரத்தில் இந்த நாட்டிலேயே வந்து மிக உயர்ந்த நீதிமன்ற அமைப்புங்கிறது உச்ச நீதிமன்றம்.
சரி,
உச்ச நீதிமன்றத்தில் அப்போது இதுக்கு பின்னாடி யார் இருந்தாங்கன்னு தெரியணும்ல.
கண்டிப்பாக.
இதுக்கு பின்னாடி இருந்தது வழக்கறிஞரா, இல்லை ஏதாவது அரசியல் அமைப்புகளா, இல்லை வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட ஆட்களா, என்னங்கிறது தெரியணும்ல. எந்த விஷயமா இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தை வந்து இவங்க ஏமாற்றணும் அப்படின்னு நினைக்கும் போது, மோசடி செய்யணும், உச்சநீதிமன்றத்திலே மோசடி செஞ்சு ஒரு ஆர்டர் வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது, உத்தரவு வாங்குறதுக்கு நினைக்கும் போது அதை உச்சநீதிமன்றம் வந்து மிக சீரியஸாக எடுத்துக்கும். அது இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லை. எல்லாரும் அதை பார்க்காம இந்த ஆர்டர் மட்டும், ஏன்னா இந்த இன்னைக்கு வந்து இந்த இடைக்கால தீர்ப்பு வரும்போது தான் இந்த வாதங்களையே முன்வைக்கிறாங்க.
ம் ஆமாம் ஆமாம், இன்னைக்கு தான் ஆஜராகிறாங்க நேரடியாக.
அரசு தரப்புலையும் மற்ற இதுகள்ல இருந்து வந்து பேசும்போது இன்னைக்கு தான் வந்து அவங்கள வச்சு ஆஜராகிறாங்க. அப்போ இன்னைக்கு பண்ணும்போது இப்போ தானே சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரிய வருது. அப்போ அவங்க அப்ளிகேஷனை ஃபைல் பண்ண சொல்கிறாங்க.
ம்
அப்போ அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அது சம்பந்தமான விவாதங்கள் அன்னைக்கு வரும்.
புரியுது.
அப்போது இந்த காமன் ஆர்டர் என்ன ஆகும் அப்படிங்கிறது வந்து அது உச்சநீதிமன்றம் அப்போ பதில் சொல்லும். ஏன்னா இது வந்து இப்போ தனித்தனியாக ஆர்டர் போடல. இப்போ தாவேக்காக்கு ஒரு ஆர்டரு, GS மணிக்கு ஒரு ஆர்டரு, பிரபாகரனுக்கு ஒரு ஆர்டரு, பன்னீர்செல்வத்துக்கு ஒரு ஆர்டரு, செல்வராஜுக்கு ஒரு ஆர்டர்னு சொல்லியிருந்தா தனித்தனியாக சொல்லலாம்.
ம்
இதில் தாவேக்காவோட கோரிக்கையே என்ன? அவங்க CBI கேட்கல இல்லைங்களா?
ஆமாம், எஸ்ஐடி தான் காலி பண்ண சொல்கிறாங்க.
அவங்க வந்து உச்சநீதிமன்ற SITயை வந்து சேலஞ்ச் பண்ணி உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் நீங்கள் வந்து ஆணையம் அமைங்கன்னு சொல்லி கேட்டாங்க.
எஸ்ஐடி. கர்நாடக ஜட்ஜ் கேட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு தீர்ப்பு என்ன? அதுவும் இருக்கு, இவங்க கேட்ட சிபிஐயும் இருக்கு, சரிங்களா?
ம். ஆமாம், ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே கலந்துருக்கு.
ம்.
அப்போ இப்போ இவங்க இந்த செல்வராஜும் பன்னீர்செல்வமும் அவங்களே வந்து நாங்கள் வந்து இது பண்ணலை, எங்கள் தரப்புல இருந்து நாங்கள் தாக்கல் செய்யலை, எங்களை வந்து ஏமாற்றி கையெழுத்து வாங்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் சொல்லும்போது அதன் வேகமும் வீரியமும் என்னவா இருக்கும்னு நீங்களே தான் அதை வந்து இப்போ உங்களுக்கே இது புரியும் நான் சொல்றதோட.
புரியுது
ஏன்னா இது வந்து சட்டம், இது ஏற்கனவே அமைக்கப்பட்ட ஒரு சட்டம்.
புரியுது.
ஸோ அதனால இதில் வந்து பெருசாக வந்து பின்னடைவு, முன்னா போயிட்டாங்க பின்னாடி வந்துட்டாங்கன்னு எதுவும் சொல்றதுக்கு இல்லை. ஒரு வழக்கறிஞராக இது வந்து கருத்து சொல்லும்போது இந்த 5 பெட்டிஷன்ஸ்க்கு என்ன ஆர்டர், இடைக்கால தீர்ப்பு, இன்னும் இறுதி தீர்ப்பு வரல.
ஓகே.
அரசு வந்து பதிலுரை தாக்கல் பண்ணுறதுக்காக வந்து அரசுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அரசு பண்ணுவாங்க. அடுத்து இவங்க 2 பேரும் போய் அங்கே நிற்கிறாங்க.
ம்.
அப்போது இது மொத்தமாக நீங்கள் கன்சிடர் பண்ணுவோம். ஏன்னா இந்த கேஸ் வந்து இன்னைக்கு இடைக்கால தீர்ப்பு கொடுக்குற, வெள்ளிக்கிழமை ஆர்கியூமெண்ட்ஸ் நடந்துச்சு, இன்னைக்கு இடைக்கால தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அப்போ இறுதி தீர்ப்பு வரும்போது எல்லா விஷயங்களையுமே வந்து உச்சநீதிமன்றம் பார்க்கும், எல்லாருடைய அரசோட பதிலுரையை பார்க்கும், அவங்க சைடு தரப்பு நியாயம் இது என்னன்னு சொல்லி பார்க்கும், அவங்க என்னென்ன இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும், எஸ்ஐடி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எஸ்ஐடி அதுவும் இல்லாமல் எஸ்ஐடி வந்து போட்டது உயர்நீதிமன்றம்,
ம். ம். ஆமாம்.
மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தான் எஸ்ஐடி போடுது. ஒருத்தர் வந்து தினேஷ்னு ஒருத்தர் வந்து ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாரு, அதில் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி போடுது. அந்த எஸ்ஐடி அகைன்ஸ்ட் அவங்க போகிறாங்க, சிலர் சிபிஐ கேட்டு போகிறாங்க. இது எல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு மொத்தமாக சேர்ந்து இன்னைக்கு ஒரு வழக்காக வந்து நின்று இன்னைக்கு இடைக்கால தீர்ப்பு வந்திருக்கு.
ஓகே.
அப்போ நிச்சயமாக என்னுடைய பார்வையில் பர்ஜரி அப்படிங்கிற ஆஸ்பெக்டை எடுத்து பார்க்கும்போது நிச்சயமாக தீர்ப்பு மாறும்.
இன்னொரு விஷயம் இதில் என்னென்னா, இதுவரை நடந்த எஸ்ஐடியோட என்கொயரி இருக்கு இல்லையா, அந்த ரிப்போர்ட் வந்து அப்படியே அவங்களுக்கு போகுமா? அந்த நிலைமை என்ன ஆகும்? இல்லை ஒரு நபர் ஆணையர் அருணாச்சலேசனுடைய இதுவும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு இல்லையா, இது இந்த வழக்கில் எந்த பாதிப்பை எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்?
எல்லாத்தையுமே வந்து உச்சநீதிமன்றம் வந்து அவங்க அமைச்ச ஆணையத்திட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால இது வரைக்கும் அஸ்ரா கார்க் தலைமையில் நடந்த எஸ்ஐடி ஆகட்டும், இல்லை மாண்புமிகு அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் அமைந்த அந்த கமிஷன் ஆகட்டும், இது வரைக்கும் அவங்க என்னென்னலாம் இன்னைக்கு செஞ்சுருந்தாங்களோ, என்ன மாதிரி விசாரணைகள் முடிவு செஞ்சு வச்சுருந்தாங்களோ, அந்த விசாரணையின் சாராம்சங்கள், அது சம்பந்தப்பட்ட சிடி, பென்டிரைவ், வேற என்ன ஆவணங்கள் எது இருந்தாலும் அது மொத்தத்தையுமே வந்து கரூர் நகர காவல் நிலையத்தில் இருக்கிற எஃப்ஐஆர் உட்பட அது அத்தனையுமே வந்து இவங்க இப்போ உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கிற இந்த குழுவுக்கு இவங்க கொடுத்துடணும்.
ம்.
ஓ.
அதை அவங்க தொடருவாங்க.
ம் ம் ம். இது ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இப்போ நீங்கள் சொன்னீங்க இருவர் தான் வந்து இதில் நாங்கள் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கோம், எங்களுக்கு வழக்கே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரபாகரன் ஒரு நபர் வந்து இல்லை, நான் தெரிஞ்சே தான் சிபிஐக்கு போனேன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அதே போல் இன்னொருத்தர் MS மணின்னு ஒருத்தர் இருக்கார். இப்போ இந்த ஒரு பேலன்ஸ் இருக்குல்ல, 2 பேரும் ஏமாத்துறதா சொல்கிறாங்க, இன்னும் 2-3 பேர் சிபிஐ வேணுங்கிற கோரிக்கை இருக்கு இல்லையா? அப்போ என்னவா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு கேள்வி இயல்பாக வருது.
ஆமாம், இதில் வந்து அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் சேர்ந்துச்சுனாலும் பாலில் வந்து உங்களுக்கு ஒரு குடம் கிட்டத்தட்ட 15 லிட்டரோ 20 லிட்டரோ இருக்கலாம்.
ம்
ஆனால் ஒரே ஒரு ட்ராப் வந்து விஷம் சேர்ந்துச்சுனாலும் என்னாகும்?
ம். ஓ,
அதே தான் இங்கே இவங்க தவெக தரப்புலேருந்து ஒரு பெட்டிஷன் போட்டு கேட்குறாங்க. பிரபாகரன்கிறவர் நீங்கள் சொன்ன மாதிரி நான் தான் போட்டேங்கிறாரு.
ஆமாம்,
இது வந்து சாதாரணமான விஷயம் சார். எல்லாருமே வந்து சுப்ரீம் கோர்ட்டை அவங்க அவங்களுடைய தேவைக்கு அணுகுவாங்க. இது வந்து தினந்தோறும் நடக்கிற ஒரு விஷயம்.
புரியுது. இது காமன். புரியுது புரியுது புரியுது.
தினந்தோறும் உச்சநீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான வழக்குகள் வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம்.
நீங்கள் வித்தியாசம் எங்கே வருதுன்னா, ஐயா நானே போடாத ஒரு வழக்கை நான் போட்டதா சொல்லி உங்க முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறப்போ உச்சநீதிமன்றம் வந்து எல்லா விஷயங்களையும் கேள்விக்குள்ளாக்கும்.
ம் ம் ம்
உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்கு, இன்னைக்கு 41 பேர் இறந்து போயிட்டாங்க, நூற்றுக்கணக்கான 140 150 பேர்கிட்ட வந்து காயம் பட்டிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து ஒரு இடைக்கால தீர்ப்பு சொல்லி உடனே பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ப்ளீடிங்ஸே போய் நீங்கள் சொன்ன மாதிரி 3 பேர் சொல்லியிருக்கிறது நாங்கள் தான் சொன்னோங்கிறாங்க.
ம் ம்.
ஆனால் 2 பேர் நாங்கள் சொல்லவே இல்லை, எங்கள் பேரில் யாரோ வந்து போட்டுட்டாங்க, நாங்கள் வெறுமே எங்களுக்கு வந்து சரியாக படிக்க தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு சாதாரண ஆட்கள் எங்களுடைய கையெழுத்தை மட்டும் வாங்கி போட்டுட்டாங்கன்னு சொல்லும்போது இங்கே தான் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது.
ஆமாம்.
உச்சநீதிமன்றம் எப்படி தீர்ப்பு வழங்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா பர்ஜுரி அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே இது வரைக்கும் வந்த எல்லாத்துலேயுமே நீங்கள் எந்த ஸ்டேஜில் வேணாலும் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து பல படிகளை கலந்து வந்திருக்கலாம்.
ஓ. ம்.
ஒரு ஜட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவட்ட நீதிமன்றத்தில் கடந்து, உயர் நீதிமன்றத்தில் கடந்து, உச்ச நீதிமன்றம் வரைக்கும் வந்து எல்லா லெவல்லையுமே சரியாக இருந்து ஒரு இடத்துல ஃப்ராடு பண்ணதாக கண்டுபிடிச்சா ஒட்டு மொத்தத்தையும் காலி பண்ணிடுவாங்க.
ஓ, அரசியல் ரீதியாக யாரு கொண்டாடினாலும் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, தற்காலிகமான தீர்ப்பு தான் அதை புரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்க? கண்டிப்பா இதுல கண்டிப்பா ஏன்னா இன்னைக்கு நடந்த டெவலப்மெண்ட்ஸை வச்சு சொல்லும்போது இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஊடகங்கள்ல வந்த செய்திகளும் ஊடகங்கள்ல வந்த வரைக்கும் கூட எனக்கு சரி இவங்களும் சொல்றாங்க அவங்களும் சொல்றாங்க உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்கும் போவாங்களான்னு தெரியலன்னு நினைச்சேன். ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அவங்க ஆஜராகிட்டாங்க. இன்னைக்கு இடைக்கால தீர்ப்பு கொடுத்த அந்த 2 நீதிபதிகள் முன்பு இந்த 2 பேரும் நாங்கள் வந்து பாதிக்கப்படலை, எஸ்ஐடியால் நாங்கள் பாதிக்கப்படலை, நாங்கள் சிபிஐலாம் கேட்கல, எங்களுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது, நானே மனைவி இறந்த துக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாரு.
ம்.
அந்த அம்மா வந்து நான் மகன் இறந்த துக்கத்தில் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவர் வந்து 10 லட்ச ரூபா தமிழக அரசு எனக்கு இழப்பீடு கொடுத்துருச்சு, என்னுடைய மனைவியை வந்து நான் தான் வந்து உடல்நலம் சரியில்லாமல் இருந்தாங்க, ஆஸ்பத்திரியில் நான் வட்டிக்கு வாங்கி பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை வந்து அவர் சொல்கிறாரு. அப்போது இந்த மாதிரியான ஒரு சாமானியர்களை வச்சுட்டு யார் இப்படி வந்து கோர்ட்டில் ஃப்ராடு பண்ணுறது அப்படிங்கிறப்ப உச்சநீதிமன்றம் அதில் வந்து கடுமையாக இறங்கும். வழக்கறிஞர்கள் உட்பட என்னை பொறுத்தளவுக்கு வந்து சட்டம்னு பார்க்கும்போது அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட்ல இருந்து அதுக்கு யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. இப்போ அட்வொகேட் ஆன் ரெக்கார்டுனா டெல்லியில் இருக்கிற அட்வொகேட் ஆன் ரெக்கார்டு வந்து அவராக போட்டிருக்க வாய்ப்பு இல்லை, யாரோ கொடுத்துருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக, நிச்சயமா
யாரோ ஒருத்தரை நம்பி கொடுத்துருக்கணும். ஏன்னா இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் யாரோ ஒருத்தர் இல்லை, அந்த அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை இந்த கன்சர்ன் பார்ட்டி போய் பார்த்து போய் தான் ப்ரொசீடிங்ஸ் நடக்கணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, பிரபாகரன் வந்து நான் தான் போட்டேங்கிறாரு, அது மிகச் சரியான ஒரு விஷயம்.
நிச்சயம் முடிஞ்சு
ஏன்னா அவர் போய் அந்த பெட்டிஷனர், இந்த பெட்டிஷனர் போய் அந்த அட்வொகேட் ஆன் ரெக்கார்டை பார்த்துருக்காரு, அவங்க பேசியிருக்காங்க, அது மேலே வந்திருக்காங்க.
ஒத்துக்கிறார்.
ஆனால் இங்கே நான் வழக்கறிஞரையே, உதாரணத்துக்கு நீங்கள் என்ன எடுத்துக்கோங்க சார், நீங்கள் இருக்கீங்க, நான் இருக்கேன்,
புரியுது புரியுது.
சரிங்களா? நீங்கள் என்னைய பார்க்கவும் இல்லை, உங்களுக்கு என்ன பிரச்சனைனே என்கிட்ட சொல்லலை. தற்செயலாக நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கிறோம் ஏதோ ஒரு சூழ்நிலையில், உங்ககிட்ட ஒரு பேப்பரில் கையெழுத்து வாங்கி அதை கொண்டு போய் நான் எஸ்எல்பியாக ஃபைல் பண்ணால் என் மேலே உச்ச நீதிமன்றம் எப்படி இறங்கும்? இதுதான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லும்போது.
ப்ராப்பர். ஓகே சார், இது வந்து பல்வேறு விதங்களை ஊடகங்கள் ஒவ்வொரு வகையாக பேசிக்கிட்டு இருக்குது. ஆனாலும் கூட அங்கே நடந்தது என்ன, அதை தாண்டி இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான் அப்படின்றீங்க. குறிப்பாக 2 விக்டிம் சார்பில் அவங்க சொல்லக்கூடிய வாக்குமூலங்கள் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கிறது. அநேகமாக அவர்களும் வழக்கு தொடர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நடந்ததை உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கீங்க. அப்படி மக்கள் வரைக்கும் விட்டுருக்கேன். விவாத சொல்ல அறக்களத்து நேரம் ஒதுக்கி மாட்டேன் சார்.
நன்றி சார்.